கல்லூரி பேராசிரியர் மீது தாக்குதல் நடத்திய மாணவன். அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக பேராசிரியர் அனுமதி. கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் தர மறுத்ததால் ஆத்திரம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் பேராசிரியை சந்தனமாரி என்பவர் பொறுப்பு முதல்வராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் கல்லூரியில் மண்ணியல் துறையில் பயின்று இடையில் நின்ற கூசாலிப்பட்டியைச் சேர்ந்த மனோஜ் என்ற மாணவர் தனக்கு கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் வேண்டும் என கேட்டுள்ளார். அப்போது கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை பாக்கி இருப்பதால் தற்போது தர முடியாது என கல்லூரி முதல்வராக பொறுப்பு வகிக்கும் பேராசிரியர் சந்தனமாரி கூறியுள்ளார். இதனால் மாணவன் மனோஜ் பேராசிரியர் சந்தனமாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் ஒருமையில் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கு நின்றிருந்த உடற்கல்வி பிரிவு கௌரவ பேராசிரியர் பூபதிராஜன் அப்படி பேசக்கூடாது என மனோஜை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மனோஜ் அங்கிருந்த இரும்பு டேபிளை எடுத்து வீச முயன்றுள்ளார். இதனை பூபதிராஜன் தடுக்க முயன்றபோது ஆத்திரமடைந்த மனோஜ் பேராசிரியர் பூபதிராஜன் மீது தாக்குதல் நடத்தினார். இதில் பூபதிராஜன் படுகாயமடைந்தார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய மாணவன் மனோஜை பிடித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கல்லூரி பேராசிரியர் மீது மாணவர் ஒருவர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.